Hello friends, welcome back to நம்ம வீட்டு உணவு. இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப்பு தேங்காய், ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். சேனைக்கிழங்கு வறுவல் தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயத்தை நல்லா சன்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேனைக்கிழங்கை இந்த மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டன் மசாலா தூள், மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். சாதாரண மிளகாய் தூளும் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சேனைக்கிழங்கை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்த சேனைக்கிழங்கை இதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியில் ஃபுல் பாயில் நான் பண்ணலைங்க, ஹாஃப் பாயில் தான் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட் இது வேக வச்சு எடுத்திருக்கேன். இது இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மற்றதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை இதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற தூளுகளையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா தூள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாய் தூளையும் மட்டன் மசாலா தூளையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தூளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். மசாலா பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க.
கிரேவி இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கை இதில் சேர்த்துடலாம். சேனக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நான்வெஜ் ஃப்ளேவரில் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.